Hi, வணக்கம் உறவுகளே. இன்று திருமண நாள் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள்ப்பா. இன்னைக்கு SUNDAY, ஹாப்பி SUNDAY. சூப்பரா போயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப சாதம்லாம் வச்சுட்டேன். நான்வெஜ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அதை பாத்தீங்களா, இப்ப மீன் பாத்தீங்கன்னா பாறை மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைல்ல எனக்கு எங்க அம்மா சொல்லி கொடுத்த மெத்தட்ல வைக்க போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்ப ஸ்டவ் பத்த வச்சுக்கலாம். ஸ்டவ் மேல பாத்திரம் வச்சுட்டேன். இந்த பாத்திரம் தண்ணி இப்போ ஓரளவுக்கு காயிட்டும், ஈரமா இருக்கு, காயிட்டும். சாரி,
கிராமத்து ஸ்டைல்னு சொன்னால் மண் சட்டியை காணோம்.
ஐயோ மண்சட்டி கதையை கேட்டீங்கன்னா சிரிப்பீங்க. பாருங்களேன், மண்ணில் மண்சட்டியில செய்யணும்னு சொல்லிட்டு ஆசையா மண்சட்டி வாங்கினேன். இங்க பாருங்க, மண்சட்டி அவ்வளோ அழகா நல்லா தாராளமா வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சட்டி வாங்கிட்டு வந்தேன். இது பாத்தீங்கன்னா ஊர்ல பாத்தீங்கன்னா சட்டி வந்து அவங்களே சுட்டு தந்துருவாங்க. வெறும் அரிசி கழுவுன தண்ணி ஊத்தினாலே போதும், மறுநாள் வந்து நம்ம குழம்பு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஊர்ல சென்னையில வாங்குனது ஃபுல்லாவே சாயம் போட்டு வச்சிருக்காங்க. நான் அரிசி கழுவுன தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் சோப்பு போட்டு தேய்ச்சி எவ்வளோ ப்ராசஸ் பண்ணியிருக்கேன்.
10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 2 மணிக்கு சமைக்கிறோம்.
ஆமா, இங்க பாருங்க சாயம் வந்துட்டே இருக்கு.
இதால்.
இது எப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, இதுல எப்படி சமைக்கலாம்னு சொல்லிட்டு, இந்த சாயம் எப்படி போகணும்னு சொல்லுங்க, என்ன பண்ணலான்னு. இப்ப லாஸ்ட் வந்து சாதம் வடிச்ச தண்ணியும் இதுல வைக்க போறேன். வச்சு இதெல்லாம் இங்க பாருங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டேன், போயிடுச்சு. கிட்ட தெரியுதாமா?
ம்.
இந்த பாருங்க, இங்கெல்லாம் சாயம் இருக்கு. இது போகணும்.
ம்.
இது போனாதான் இதுல குழம்பு வைக்க முடியும். ஆசை ஆசையா எங்க வீட்டுக்காரர் பாருங்க இந்த மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு வைக்கலான்னு ஆசையா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சொதப்பல் ஆயிடுச்சு. சரி, ஒன்றும் பரவாயில்ல, இந்த சட்டியில அதே மாதிரியே செஞ்சிடலாம். சட்டி தான் இல்லை, ஆனா அதே ஸ்டைலில் செய்ய போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிச்சு பாரு,
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கினா இன்னும் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றியாச்சு மீன் குழம்புக்கு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இந்த கடுகு பொரிஞ்ச பிறகு தான் வெந்தயம் போடணும். பொரியுது. இது நல்லா இருந்ததுன்னா அப்படி தான் வரும், புஷ்ஷுன்னு அப்படின்னு வர மாதிரி. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த டைமில் வெந்தயத்தை போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த வெந்தயம் போட்டால் தான் அந்த டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். அந்த வாசனையும் நல்லா கம கம கமன்னு வரும். ஆனால் வெந்தயம் வந்து ரொம்ப கருகக்கூடாது. அதுக்குள்ளேயும் ஆனியனை போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயமா?
ஆமாம், சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இப்போ சீசனு, இந்த டைமில் வாங்கி நம்ம எப்பவுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்க வேண்டியது தான் சீசன் வரப்போ. கூடவே பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டும்
ம்.
அப்படியே கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம் கூடவே.
ஆனா தாளிக்கும் போது வாசனை நல்லா இருக்குல்ல?
அதுக்கு தான் அந்த இதெல்லாம் போடுறது. அந்த தாளிப்பு வாசனை கடுகு போட்டு இதெல்லாம் தாளிச்சாலே அந்த வாசனைக்கு வாசனை பிடிச்சிட்டே இருக்கலாம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நான் அம்மா ஸ்டைல் மீன் குழம்புன்னு சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புளி கரைச்சி வச்சுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஆரஞ்சு சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை கரைச்சி அதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி நல்லா பழமாக 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
அது கொஞ்சம் கல்ல இது பழமாக தான் இருக்கும். எல்லாமே ஒன்றா போட்டு இதை கரைச்சிக்கணும். அது கூடவே இங்கே பார்த்தீங்களா கொத்தமல்லி காம்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் கரைக்க சொல்ல அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அது போட்டுக்கணும். அப்புறம் கூடவே வந்து மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கணும், மஞ்சத்தூளும் போட்டுக்கணும். குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ண சொல்ல இதுவும் ரொம்ப ஈஸி மெத்தட். இது எல்லாமே நம்ம கரைக்க சொல்லியே உப்பு, காரம், புளி எல்லாமே இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
இப்படி கரைச்சி கரைச்சி என்ன பண்ணுவாங்க, டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க. எல்லாரும் வாங்கி வாங்கி இப்படியே ஆமாம்மா டேஸ்ட்டு குடுமா குடுமான்னுவோம். அவங்களே கரைக்க சொல்லி 4-5 தடவை வாயில ஊற்றிப்பாங்க எடுத்து, கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கா, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்ட்டு. அதான் அந்த பச்சை குழம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, பச்சை ரசம், அந்த மாதிரி எல்லாம் இதுவே கரைச்சி அப்படியே இது பண்ண வேண்டியது தான்.
ம்.
அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும் இது.
நல்லா கரைக்கணுமா இது?
நம்ம இது ஆமாம் தக்காளி கரைக்கணும். நல்லா பழமாக இருந்தால் அவ்வளோதான், கொஞ்சம் அது இப்படி அப்படியே மசிஞ்சிடும் தக்காளி. அதுதான் இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அம்மா எப்போ தெரியுமா இங்கே இருக்க சொல்ல செய்வாங்க. இந்த மாதிரி நாங்கள் கோவிலுக்குலாம் போவோம்ல, இந்த பெரிய பாளையத்து அம்மன் கோவில், அப்புறம் இந்த இப்போ போவாங்க செங்கனி அம்மன் கோவிலுக்கு போவாங்க. அங்கே பீச்சாண்ட ஈசிஆர் ரூட்டில் அங்கெல்லாம் போனோன்னா அங்கே மீன் இதெல்லாம் விற்கும் பாரு பீச்சுக்கு பக்கத்துலேயே.
ம். ம்.
அங்கே வந்து போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தான் அப்படியே டக்குன்னு குண்டான்லேயே கரைச்சி அப்படி தாளிச்சு, வெங்காயம் மட்டும் தான் தாளிப்பாங்க. தாளித்து ஊற்றி இப்படி கொஞ்சம் உடனே மீனை போட்டு கொடுப்பாங்க. அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான மீன் அது. ஊரு ஊரு தாண்டி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், புளி கரைசலில் மிளகாத்தூள், தக்காளி எல்லாமே போட்டு கரைச்சாச்சு, நல்லா கரைச்சாச்சு. இந்த இங்கே பாருங்கள், இந்த நேரத்தில் தான் இப்படி பாருங்கள் டேஸ்ட் பார்த்துப்பாங்க. இப்படி சூப்பராக இருக்குது. சுஷ்மி நீ பார்க்குறியாடி? இது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குண்டி இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வெங்காயம்லாம் பார்த்தீங்களா சூப்பராக நல்லா பொன்னிறமாகவும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் இந்த புளி கரைச்சல் குழம்பு மசாலா வைத்து ஊற்றிக்கலாம். அப்படியே இதுதான் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டு இதை கொதிக்க விடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி 2 பச்சை மிளகாய் போடணும் மெயின்.
ம்.
இப்போ இந்த 2 பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு தான் நம்ம மீன் போடணும். கொதிக்கிறதுக்கு டைம் கொடுக்கலாம். கொதிச்சு நல்லா வாசம் வரும் இந்த குழம்பு. அப்போ நம்ம மீன் போடலாம்.
ஓகே.
அது வரைக்கும் கொச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தவா வச்சுட்டேன் மீன் வறுக்க, அதையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மீனை வறுத்துக்கலாம்ப்பா. இது மீனுக்கு மசாலா போட்டு வச்சிருக்கேன். இது வவ்வால் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. மசாலா போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டவ் இது தவா வச்சுட்டேன், சூடாயிட்டு இருக்கு. வறுத்துக்கலாம் மீனையும். ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தவால பண்ணால் மட்டும் இப்படி போகும். ஆனால் சூப்பராக மீன் வந்து மசாலாவில் ஒட்டி வரும். ரெண்டு கருவேப்பிலை வச்சிடலாம். நல்லா காஞ்சிச்சு. ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சுக்கலாம். தனித்தனியாக கொஞ்சம் வச்சு இந்த மீன் எடுக்க சொல்லி இந்த மசாலாவில் அப்படி எடுத்து எடுக்கணும்.
குழம்பு நல்லா கொதிக்குது.
கொதிக்கிட்டோம் கொதிக்கிட்டோம்.
நான் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் எடுத்துன்னு இருக்கு தெரியுமா அந்த குழம்ப?
பார்த்தியா மாங்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் எதிர்க்க மரம் இருக்குல்ல, மரத்துல இருந்து நேற்று பறிச்சு கொடுத்தாங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன். இங்கே பாரு மாங்காய், சூப்பரான மாங்காய். இது டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இப்போ குழம்புக்கு தான் போட போகிறேன், கட் பண்ணி.
ம், சூப்பர்.
குட்டி மாங்காவே இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்கும் அது. ஓகே, சூப்பராக நல்லா வாசமாக இருக்கும். வராது. உப்பு மிளகா போட்டு தரேன், சாப்பிட்றியா?
அப்புறமா
தித்திப்பு பண்ணலாம்.
கட்டி வர்றதுக்கா?
அதெல்லாம் வரும் தாண்டி. ஆனால் சீசன் அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. என்ன கட்டிக்கும் மாத்திரை சாப்பிட்டுக்கணும், இதையும் சாப்பிட்டுக்கணும். அப்புறம் சீசன் முடிஞ்ச பிறகு உனக்கு கிடைக்குமா? இது குழம்பு கொஞ்சம் திக்காகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். அப்புறம் மீன் கொதிக்கிறதுக்குள்ளே இது குழஞ்சிடும், தெரியாது மாங்காய். அதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும் குழம்பு.
ஓகே.
கொஞ்சம் பிறகு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே மீனை திருப்பி போடலாம். மீனை வந்துருச்சு பாரு. நல்லா எண்ணெய் இப்படி ஆட்டி ஆட்டி விடணும் போல இருக்குது இந்த தவால.
ஆமாம், சுற்றி சுற்றி ஊற்றணும்.
அழகாக வரும். நிற்க மாட்டுது, ஏன் தெரியல. இது
ஆ, மீனும் அதான் தவா.
என்னுடைய தோசைகள் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த தீஞ்ச தோசைகள்.
அது தீஞ்சது இல்லை, அது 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 அப்படி இருந்தால் தான் நல்லா பழகுன கல்லுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா போட்டு சுரண்டி தேய்ச்சிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப பழகிறதுக்கு லேட்டாகும், திரும்ப தோசை வராது, தீஞ்சு போயிடும், ஒட்டிக்கும். அதே இங்கே பாரு, எனக்கு ரொம்ப மீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா பார்த்து பார்த்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது இந்த அலுமினியம் தான் சத்தியா மீன்.
திருப்பி காமியாது.
அதுப்பா எதுக்கு
திருப்பி காமின்ன. திருப்பு.
இங்க
அதில் ஒன்றும் தேயாத இடமே கிடையாது.
இல்லை, ஆனால் எவ்வளோ திக்காக ஸ்ட்ராங்காக இருக்குது பாரு. மீன் பிடிக்க வந்து அதை மீன் மாதிரியே பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது என்ன கல்யாணம் ஆனதும் எனக்கு இது இந்த கல் வரதும் ஒரே வருஷம்தான், ஞாபகம் வச்சுக்கோ. அத்தனை வருஷமா என் கூட இருக்கு பாரு அதெல்லாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு.
மீன் திருப்பி போடுறியா?
மீன் திருப்பி போடணும். இந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் இதுவாகலை, கோல்டன் ப்ரௌன் ஆகலை, ஆகட்டும், ஆன பிறகு பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதுக்குள்ளேயும் அந்த கடாய் வச்சுட்டேன் சிக்கன் செய்யறதுக்கு. அதையும் பற்ற வச்சு அதையும் ஒன்றா பண்ணிடலாம்.
3 கேஸ் கொடுத்து அந்த 3த்துலேயே வச்சிடணும்.
அவ்வளோதான், டக்குன்னு முடிக்கணும். அதான் இப்போ நீ லேட்டுன்னு சொன்ன பார்த்தியா, இப்போ இது 1 ஹவர்லேயே நான் முடிச்சிடுவேன் எல்லா வேலையும். அவ்வளோதான், எவ்வளோ லேட்டாக பண்ணாலும். அதுக்காக தான் உங்கள் அப்பாவை கேட்டு கேட்டு வாங்கினது. நீ அதுக்கு மேலே போல இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்போ சிக்கனுக்கு சிக்கன் 65 மசாலா போட்டு வச்சுருக்காப்பா. கடாயில் வச்சுருக்க எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது இல்லைப்பா, அப்படியே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி எண்ணெயிலேயே அப்படியே இதுவாகும், வறுபடும். அப்படி பண்ணியிருக்கேன். இது அப்படி பண்ண சொல்ல சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. இது வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மாதிரி மெத்தடில் பண்ணால், அதனால் அவனுக்காக அப்படி பண்ணிட்டேன் நான். பொரிச்சு எடுக்காமல் எண்ணெயிலே சும்மா ஃப்ரை பண்ணுற மாதிரி அது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்களா மீன் நல்லா வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு ஒரு பக்கம். தெரியுதா? திருப்பி போட போகிறேன்.
அந்த சிக்கனை கரண்டி தள்ளி விடு.
ஓகேவா?
ம்.
கருவேப்பிலெல்லாம் அங்கே இங்கேன்னு போயிருக்குது, அது ஓரமாக போடாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் வந்துருச்சு. இந்த டைமில் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு கொதி கொதிச்ச பிறகு மீனையும் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும்.
பொறுமையாக போடுமா?
போட்டேன்,
அவ்வளோதானா? 4 மாங்காவா?
அது போதும். ஒரு மாங்காய். அப்போ தான் உங்கள் அப்பாவுக்கு யாருக்கும் பிடிக்காதுன்னுவீங்க, ரொம்ப புளிப்பாயிடுச்சுனாலும் சாப்பிட மாட்டீங்கல்ல. எனக்காக மட்டும்தான்.
ஓகே.
ஆனால் அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் மாங்காய் போட்டால், அதுக்காக தான் போட்டாச்சு. அது கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து மீனை போட்டுக்கலாம் நம்ம. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு திக்னஸ் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறதுக்கு இந்த மீனை இப்படி விட்டு பார்த்தா அது பார்த்தீங்களா குழம்பு ஒட்டுது இல்லையா, இதான் திக்னஸ். இந்த பதத்தில் வந்து போட்டுக்கலாம் மீனை. ஒன்று ஒன்றா அப்படியே இறக்கி விட்டுக்கலாம். இந்த
ம்.
தலையும் இருக்குது, இதுவும் டேஸ்ட்டு தான்.
இந்த மீன் ஒரு கொதி கொதிக்கலாம். சில மீன்லாம் போட்டால் ஒரு கொதியிலே இறக்கணும்னுவாங்க. அது நெத்திலி, இந்த மாதிரி குட்டி மீன்லாம் இருக்குது பார்த்தியா, அது ஒரு கொதியிலே வெந்துடும் நல்லா.
ம்.
இந்த கிழங்கா மீன் சொல்லுவாங்க, வெள்ளை கிழங்கா, அதெல்லாம். இது வந்து ஒரு 2-3 கொதிக்கிற கொதிக்கலாம், நல்லா தாங்கும் இது அப்படியே. சரியா? இப்போ எல்லாத்தையும் இறக்கியாச்சு. இவங்க கொதிக்கிட்டோம்.
கலரி விடணுமா?
கலரிலாம் இல்லை, இது பாரு, மீனை வித்தா உள்ளே அமைக்க விடணும், அவ்வளோதான்.
ம். இப்போ நல்லா கொதிக்கணுமா?
ஆமாம், மீன் வந்து உள்ளே போகணும், குழம்புக்குள்ளே போனால் தான் அது கொதிச்சு நல்லா மேலே வரும். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சுப்பா, நல்லா வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு எடுத்து தட்டில் வச்சாச்சு. சுட சுட மீன் வறுக்க சொல்லியே சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு. இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே சுட சுட சாப்பிடுவோம். இப்போ சுஷ்மி, நீ டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
இருமா, கேமராவில் பார்த்துன்னு கீழே பிடிச்சிட போகிறேன். ம்.
அதுக்கு தான் நான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டு சொல்கிறேன்.
இல்லையா?
ம். மீன் நல்லா சாஃப்டாக தான் வந்திருக்கு.
சாப்பிட்டா
ம், நல்லா இருக்குமா? நான் போய் ஃபுல்லாக சாப்பிட்டு வரேன்.
ஃபுல்லாக சாப்பிட போறியா? சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கும். மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே எப்பவுமே டேஸ்ட் இன்னும் தூக்கலாக இருக்கும் வேறு அது.
ம். ஆவி பறக்குது. அம்மா, என்னம்மா மெனுலேயே இல்லாமல் நீ ஒரு டிஷ் சமைச்சிட்ருக்க?
இதுவா? இது எனக்காக மட்டுமே செய்கிறேன்டி இது. ஏன்னா நீ உரிச்சு குத்தல சின்ன வெங்காயம் இங்கே பாரு, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
இங்கே பார்த்தியா, குட்டி பக்கெட்டி சூப்பராக இருக்கா இது?
ம். அந்த இதில் வாங்கினது.
இந்த பக்கெட்டில் ஆமாம், இந்த இது எஸ்எஸ் பிரியாணியா? இது என்னடி இது? இந்த முஸ்லீம் பீப்புள் அந்த அதுக்காக வந்தது இல்லை, நோம்பு கஞ்சி வந்தது.
ஆமாம், இஃப்தார் பேக்கில் வந்தது நோம்பு கஞ்சி.
இந்த கஞ்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கி நாங்கள் குடிச்சிட்டு இந்த டப்பா எடுத்து வச்சிருக்க, தூக்கி போடாமல் அழகாக இருக்குது. எலும்பு கறிலாம் கொஞ்சம்
எவ்வளோ டப்பா வச்சுருப்பேன் இந்த மாதிரி, மனசாட்சியே இல்லையா?
ஏய், இதெல்லாம் சூப்பராக இருக்குடி. இதெல்லாம் எதாவது இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க, ஏதாவது கேட்குறீங்கன்னு சொல்ல கொடுக்குறோமா, சாப்பிட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம் பாரு நீங்கள். அதுக்காக தான் இதெல்லாம் தூக்கி போட மனசே வரல. ஆனால் உண்மையாலுமே
இப்போ என்ன சிக்கன் தொக்கா கொஞ்சமா?
கொஞ்சமாக எனக்காக பெப்பர் சிக்கன் பண்ணிக்கிறேன், எடுத்து வச்சு இது போட்டு என்ன.
ஓகே.
இப்போ பாரு, நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம போட்ட மீன் எல்லாம் மிதங்கி மேலே வராங்க பாரு. வந்து பாரு, மாங்காய் வாசனை அதை சூப்பராக வந்துட்டே இருக்கு அல்டிமேட்டாக.
ம். எங்கே போச்சுமா மீன்லாம்?
இந்த பாரு மேலே வருது, தெரியல உனக்கு? இதான் மீன், எடுத்து காட்டவா?
ம்.
இந்த பாரு,
மாங்காய் தான் வருது.
இந்த பாரு மீன் தான் இது பாரு. பாரு, ஆனால் தலை தான் ஃபஸ்ட்டு வருது.
ம். ஓகே.
இதை நம்ம போட்ட வால் வந்துச்சு பாரு. இந்த பாரு சூப்பரா.
ம்.
இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான்.
இந்த கொத்தமல்லியை தூவி அப்படியே மூடி விட்டுடணும். கொஞ்ச நேரம் இந்த கொதி வந்து அப்படியே அடங்கி உள்ளேயே இருக்கும். திறக்க சொல்ல சும்மா கப கப கபன்னு வாசனை இருக்கும். மூடிடலாம்.
ஓகே.
மூடிட்டு ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
கொஞ்ச நேரமா?
ஆமாம், அது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ எனக்கு சிக்கனுக்கு ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ நான் சொன்ன மெத்தட்லேயே இந்த மீன் குழம்பு வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ நம்ம வீட்டில் சமையல் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சிக்கன் 65, மீன் வறுவல் ரெடியாக இருக்குது. எல்லாமே சமையல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வேண்டியது தான். இந்த அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க சாப்பிடலாம் உறவுகளே.